Welcome to Paramis Kitchen. இன்றைக்கி கிச்சன் டிப்ஸ் தான் பார்க்கலாம் வாங்க. நம்ம சாப்பாட்டு அரிசியோ ரேஷன் அரிசியோ எதுவாக இருந்தாலும் நம்ம வண்டு வச்சிடும், பூச்சியை வண்டு வச்சிடும். அது வண்டு வைக்காமல் இருக்கிறதுக்கு என்ன அதை யூஸ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. வசம்புன்னு சொல்லுவாங்க இல்லையா, குழந்தைங்களுக்கெல்லாம் உடம்பு வயிறு வலி எடுத்தாக்கா நம்ம வசம்பு வந்து நம்ம எண்ணெயில் காமிச்சு நான் விளக்கெண்ணெயில் சுட்டு விளக்கில் காமிச்சு நம்ம வயிற்றுக்கு கொடுப்போம். இந்த வயிற்று தொப்புள் மேலே போடுவோம். அந்த வசம்பு வந்து நம்ம யூஸ் பண்ணி அரிசியில் வச்சோம்னா வண்டு பூச்சிங்க எதுவும் வைக்காத இருக்கும். பேர் சொல்லாதுன்னு இல்லைன்னா வசம்புன்னு சொல்லுவாங்க. குழந்தைங்களுக்கு யூஸ் பண்ணுறது அது நம்ம குழந்தை வயிறு வலிக்கும், வயிற்று மேலே தொப்புள் மேலே போடுவோம், வயிற்றுக்கும் நம்ம கொடுக்குறது அது. அது வசம்பு ஒரு துண்டு இது மாதிரி அரிசியில் நம்ம அரிசி மூட்டையாக இருந்தாலும் அதில் ஒரு பீஸ் வச்சிங்கன்னா வண்டு வைக்காமல் இருக்கும். இல்லைன்னா இப்போ நம்ம வேப்பிலை இருக்கு இல்லையா, அதுவும் வேக உருகி விட்டு உடச்சி வெயிலில் காய வச்சு அதை பிரித்து அதில் சேர்த்தோம்னா வண்டு வைக்காது. இந்த மாதிரி நீங்களும் யூஸ் பண்ணி பாருங்கள். கேஸ் அடுப்பு கீழே நம்ம வந்து குமிழ் இருக்குங்களே, அது வந்து நம்ம வாஷர் இருக்கும். அந்த வாஷர் வந்து நம்ம நாள் பட பட போய் எண்ணெய் ஈரெல்லாம் பட்டு அந்த கருப்பாகி கையில் வந்துடும். அந்த வாஷரெல்லாம் அழுக்காகி ஒரு மாதிரி கருப்பாயிட்டு உடஞ்சி வந்துடும். அது நம்ம வந்து எது போட்டாலும் எண்ணெய் பட்டு தண்ணி பட்டு இருந்தாலும் அது வராமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி கையில் இன்னொரு வந்துடும். போக போக அந்த வாஷர் வந்துடும். அதுக்கு வந்து நம்ம பாட்டிலுடைய மூடிங்க இருக்குங்க இல்லையா, இந்த மாதிரி மூடிங்க இருந்துச்சுன்னா அந்த அந்த சைஸ்க்கு ஏற்ற மாதிரி, இல்லை இந்த மாதிரி பிளாஸ்டிக் மூடி நம்ம மருந்து பாட்டில் வாங்குவோம் இல்லையா, அந்த பாட்டிலுடைய மூடிங்க வந்து இது வந்து நம்ம அது கீழே கொடுத்து வச்சுட்டோம்னா நம்ம எடுத்து துடைக்கிறதுக்கும் அது மாதிரி அந்த அந்த வாஷரெல்லாம் அழுக்காமல் க்ளீனாக இருக்கும். அந்த வாஷரெல்லாம் வராமல் இருக்கும். அந்த இப்போ நாள் பட போட அந்த வாஷரெல்லாம் வந்துடும். அப்படியே இது மாதிரி நம்ம மூடி வச்சிடலாங்க. இது யூஸ்ஃபுல்லாக இருந்ததுங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி வந்து நம்ம கண்ணாடி பாட்டிலுடைய மூடி இருக்குது. இது இல்லைனாக்கா நம்ம மருந்து பாட்டில் மூடி இருக்குங்களா, மருந்து பாட்டில் மூடி இருக்குங்களா, அந்த மூடி என்ன பிளாஸ்டிக் இல்லைங்களா, அது வைக்கலாம். நம்ம அந்த சைஸ் எது இருக்கோ அதை பார்த்து இந்த மாதிரி 4 பக்கம் நான் வச்சுருக்கேன். நீங்களும் வச்சு யூஸ் பண்ணி பாருங்கள். யூஸ்ஃபுல்லாக இருந்தது. அந்த எண்ணெய் பசம் ஆகாது, அந்த அந்த வாஷரெல்லாம் வெளியே வராதுங்க. அது வரைக்கும் நல்லா முடிச்சோம்னாக்கா எதுவுமே ஆகாது. எண்ணெய் பட்டாலும் தண்ணி பட்டாலும் நம்மளுக்கு வந்து அந்த வாஷர் நாள் படம் ஆயிடுச்சுன்னா அந்த கீழே கருப்பாகும், அது ஆகாது இருக்கும். இப்போ எலுமிச்சை பழம் வந்து நம்ம கட் பண்ணி எடுத்தோம்னா சாறு எடுத்தோம்னா அந்த அளவுக்கு ரொம்ப கொஞ்சம் புழியறதுக்கு கஷ்டமாக இருக்கும். இந்த மாதிரி கட் பண்ணி உடனே கட் பண்ணி எடுத்தோம்னா நம்ம சாறு எடுத்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். சாறு ரொம்ப எடுக்க வராது, கொஞ்சம் டைட்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். இந்த எலுமிச்சை பழம் வந்து எடுத்து நம்ம கீழே வந்து நம்ம தரையில் நல்லா இந்த மாதிரி கையில் ரோல் பண்ணி வச்சோம்னா நல்லா அழுத்தம் கொடுத்து ரோல் பண்ணி விட்டால் நமக்கு தள தளன்னு ஆகிடும். அந்த ஜூஸ் எடுத்து ஈஸியாகவும் இருக்கும். இந்த டிப்ஸை நீங்கள் செய்து பாருங்கள், ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி நல்லா உள்ளங்கையில் கொடுத்து அழுத்தம் கொடுத்து நம்ம இந்த மாதிரி பழத்தை ரொம்ப அழுத்தி கொடுக்கட்டும். அழுத்தி கொடுத்து நம்ம சேர்ச்சோம்னா அந்த தளதளப்பு வந்துடும். நல்லா உருட்டி எடுத்தோம்னா தள தளன்னு ஆகிடும். இப்போ கட் பண்ணி எடுத்தோம்னா ஈஸியாக இருக்கும் ஜூஸ் எடுக்கிறது. நம்ம சாதம் கிளறத்துக்கோ ஜூஸ் போடுறதுக்கோ. அதேமாதிரி சாத்துக்குடி கூட நம்ம அது மாதிரி எடுத்துக்கலாம். சாத்துக்குடி ஆரஞ்செல்லாம் நம்ம கையில் இது மாதிரி பாருங்க எவ்வளோ ஈஸியாக வருது. முதல்ல கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. நமக்கு கீழே நம்ம நல்லா உள்ளங்கையில் போட்டு நல்லா அழுத்தணும். இது மாதிரி நல்லா அழுத்தி எடுத்தோம்னா ஈஸியாக இருக்கும். ஒரு கப்பில் வந்து நமக்கு ஃப்ரிட்ஜிலலாம் வாசனை வாடை வருங்க இல்லையா, பூ வச்சோம்னா காய்கறிங்கெல்லாம் கொஞ்சம் வாசனை வரும். இந்த எலுமிச்சை பழம் 2 பீஸ் எடுத்து ஒரு கப்பில் பேக்கிங் சோடா அதில் மேலே கொஞ்சம் போட்டு ரொம்ப ஃப்ரிட்ஜில் வச்சுடுங்க. அந்த வாசனையே வராது. கவுச்சி வாசனை, பூ வாசனை, சும்மா ஒரு மாதிரி பழங்க வாசனைலாம் வச்சோம்னா கொஞ்சம் கெட்டு போன வாசனை வரும். அதெல்லாம் வராமல் இருக்கும். இதையும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் வச்சு. யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் இது. இந்த டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்களும் செய்து பாருங்கள். பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஃப்ரிட்ஜில் ஒரு சைடில் நம்ம வச்சிடலாம். எந்த வாசனையும் வராதுங்க. இந்த டிப்ஸ் எல்லாம் பிடிச்சிருந்தா நீங்கள் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.